ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish food channel video பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, விரிசலே இல்லாமல் நல்லா குண்டு குண்டுன்னு சூப்பராக குலோப் ஜாமுன் எப்படி செய்யறதுன்ற இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவில் போகிறவங்க நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ குலோப் ஜாமுன் எப்படி போடணுன்றதை இப்போ பார்க்கலாங்க. இப்போ எல்லாத்துக்கும் தீபாவளி வந்துருச்சு நம்ம எல்லாத்துக்கும். அதனால சரி குலோப் ஜாமுன் எல்லாமே செய்யலாம்னு சொல்லிட்டு இப்போ 2 ஆச்சி குலோப் ஜாமுன் மிக்ஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த 2 பேக்கெட்டை கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ ஒரு பவுலில் குலோப் ஜாமுன் மிக்ஸ் எல்லாம் போட்டாச்சுங்க. இது போட்டதும் பார்த்திங்கன்னா நெய் சேர்த்துக்கணும். ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். அப்புறம் நல்லா வாசனையாக இருக்கும் குலோப் ஜாமுன் பார்த்திங்கன்னா. போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா அப்படியே அழுத்தியெல்லாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக அப்படியே உதிரி உதிரியாக வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணால் தான் குலோப் ஜாமுன் பார்த்திங்கன்னா ஒரு கரெக்டான பக்குவத்தில் சூப்பராக நம்மளுக்கு ரெடியாகி வரும். தீபாவளிக்கு நீங்கள் சூப்பராக குலோப் ஜாமுன் செஞ்சுருக்கீங்கன்னு வீட்டில் பார்த்திங்கன்னா பாராட்டு கிடைக்கும். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா பால் சேர்க்கல. பால் சேர்த்தா நம்ம ஒரு வாரம் மட்டுக்கு குலோப் ஜாமுன் வச்சுக்க முடியாதுங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 பேக்கெட் போடுறதுனால எங்களுக்கு கரெக்டாகவே ஒரு வாரத்துக்கு வருங்க. ஆனால் வெளியில் தான் வச்சுருப்போம், ஆனால் கெட்டெல்லாம் போகாது. நம்ம இதுக்கு ஜீரா காய்ச்சுற முறையுமே பார்த்திங்கன்னா கரெக்டான முறையில் காய்ச்சி வச்சோம்னா கரெக்டாக எதுவுமே ஆகாது. இந்த மாதிரி தான் தண்ணி தெளித்தாலும் இந்த மாதிரி உதிரி உதிரியாக தான் நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் குலோப் ஜாமுனுக்குள்ளே அந்த மாவு பார்த்திங்கன்னா அப்படியே சாஃப்டாக இருக்கும். கடையிலெல்லாம் வாங்கினா எப்படி இருக்குது அந்த மாதிரி இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா எனக்கு கடையில் ஒர்க் பண்ணுறவங்க ஒருத்தவங்க சொல்லி கொடுத்தது தான். ஆனால் அவங்கெல்லாம் பால்கோவா மிக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் சேர்ப்பாங்களாமா. ஆனால் வீட்டுக்குன்னா இந்த மாதிரி முறையிலே நம்ம குலோப் ஜாமுன் மிக்ஸ் வாங்கி செஞ்சோனாலே சூப்பராக வரும். இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு மாவு தண்ணி தெளித்து மாவு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டான பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், கொல கொலன்னு இல்லாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு உருண்டை பிடிக்கிற சேஃப்க்கு இருக்கணும். இப்போ இதில் மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம குலோப் ஜாமுனுக்கும் ஜீரா ரெடி பண்ணிடலாம். இப்போ பாகு காய்ச்சதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. பாகு காய்ச்சதுக்கா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா நான் 700 கிராம் ஜீனி எடுத்திருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குலோப் ஜாமுன் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா 330 கிராம் பாக்கெட்டு. அதனால 700 கிராம் ஜீனி பார்த்திங்கன்னா சரியாக இருக்கும். இனிப்புக்கு நம்ம 2 பேக்கெட் போட்டிருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அதுலேயே கிராம் கணக்கு போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், அப்போ 2 பாக்கெட்டை கால்குலேட் போட்டோம்னா நம்மளுக்கு 330 கிராம். அதுக்கு 700 கிராம் சுகர் சேர்த்தோன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதே கப்பில் நம்ம 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் ஜீனியை அளக்கிறோமோ அதே கப்பில் தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு ஜீரா பார்த்திங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் நம்மளால் ரெடி பண்ண முடியும். இப்போ 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ ஜீனி பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிக்கிட்டு இருக்கு. இது நல்லா கொதிச்சு வரணுங்க. நம்ம லைட்டாக கையில் தொட்டால் பிசு பிசுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு ஜீரா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெடியாகி வரணும். இப்போ அதுக்குள்ளே நம்ம குலாப்ஜாம் மாவு மிக்ஸ் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா நம்ம கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு சின்ன சின்ன உருட்டைங்களா விரிசல் இல்லாமல் எந்த சைஸில் குலோப்ஜாம் மிக்ஸு பார்த்திங்கன்னா நம்ம உருட்டணுமோ அந்த சைஸில் நம்ம சின்ன சின்ன உருண்டைங்களா இப்போ உருட்டி எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் நெய் தடவிட்டு கையிலே கொஞ்சம் நெய் தடவிட்டு விரிசல் இல்லாமல் உருட்டிக்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக விரிசல் இல்லாமல் உருட்டி எடுத்துருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம விரிசலே இல்லாமல் உருட்டி எடுத்துட்டோம்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது விரிசலே இல்லாமல் சூப்பராக வருங்க. இப்போ இப்படி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் சூப்பராக உருட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு ஜீராவும் ரெடி ஆகிடுச்சு. லைட்டாக தொட்டு பார்த்தா நம்மளுக்கு பிசு பிசுன்னு இருக்கணுங்க. பாருங்க காட்டுறேன் பாருங்க. இப்போ நம்ம இதை தனியாக கீழே இறக்கி வச்சிடலாம். அதுக்கடுத்து நம்ம இப்போ குலாப் ஜாமுன் பொரிச்சுக்கலாங்க. இது கொஞ்சம் ஆறிக்கணும். எப்போவுமே ஜீரா ஆறுனதும் தான் நம்ம பொரிச்சதுமே குலாப் ஜாமுன் போடணும். இப்போ ஒரு கடாய் வச்சு நல்லா இரும்பு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் விட்டாச்சு. ஆயில் பார்த்திங்கன்னா சூடாகிட்டுருக்கு. இப்போ நம்ம உருட்டி வச்ச உருண்டைங்களை எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இந்த டைப்பில் ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுக்கணும். ஜீரா பார்த்திங்கன்னா கீழே இறக்கி வச்சுருக்கு. அது கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் லைட்டான சூடுலேயே நம்ம அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இது வெந்துட்டுருக்க நேரத்துலையே நம்ம பார்த்திங்கன்னா அந்த சைடு ஜீரா ரெடி பண்ணி வச்சுருக்கோங்கள்ல, அதில் ஏலக்காய் போட்டுக்கலாம். நம்ம சூடாக இருக்கும்போது போட்டோம்னா ஃபுல் வாசனை போயிடும். அதனால தான் கொஞ்சம் ஆற விட்டு நம்ம போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். ஏலக்காய் தூளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ வரும் பாருங்கள் ஒரு வாசனை, நல்லா கம்ம கம்மன்னு இருக்குங்க. அந்த ஏலக்காய் ஃப்ளேவருடைய வாசனை அப்படியே இருக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், குலோப்ஜாம் பார்த்திங்கன்னா வெந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா விரிசலே இல்லாமல் எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் நல்லா கொஞ்சம் சவந்து வரணுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ரொம்பவும் கலர் சேஞ்சாக விட்டுறக்கூடாது, இந்த அளவுக்கு சவந்து வர அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், க்ளோஸ்அப்லேயே காட்டுறேன். விரிசல் இல்லாமல் எப்படி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் சொன்ன மாதிரி கரெக்டாக நம்ம செய்யும்போது சூப்பராக வரும். இது ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இன்னொரு அடசல் நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஜீராவில் போட்டுக்கலாம். ஜீரா பார்த்திங்கன்னா இன்னும் சூடாக தான் இருக்குது. இப்போ தான் நம்ம ஏலக்காய் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சோம். இப்போ இந்த அடசலும் நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம ஜீராவில் போட்டுக்கலாம். போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஊறட்டும், அடுத்த பேட்சும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா குலாப் ஜாமுனுமே ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்து ஜீராவில் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. இது ஒரு 2 மணி நேரம் ஊறுச்சுன்னா சூப்பராக ஊறி நல்லா உப்பி வரும். இப்போவே பாருங்கள், ஃபஸ்ட்டு செட்டு நம்ம போட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்துருச்சுங்க. இந்த குலாப் ஜாமுன் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக நம்ம கரெக்டான முறையில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விரிசலுமே இல்லாமல் கரெக்டான முறையில் ஜீராவும் ரெடி பண்ணியாச்சு. நிறையா வீடியோஸ் பார்த்திங்கன்னா நான் இதுக்கு முன்னாடியே அப்லோட் பண்ணியிருக்கேன். கார வகைகள், இனிப்பு லட்டு செஞ்சுருக்கேன், முறுக்கு பண்ணியிருக்கேன், மிச்சர் எல்லாமே செஞ்சுருக்கேங்க. கண்டிப்பாக அதோட லிங்க்கு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் செக் பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக, அதுவும் கரெக்டான முறையில் பக்குவமான முறையில் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Sai Krish food channel subscribe பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வருங்க. Thank you friends. எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி.